ஒசூரில் வீடு இங்கே தானே இருக்குது ஒசூரில். அதனால் ஊடகத்துறை நண்பர்கள் அழைப்பை ஏற்று புதிய தலைமுறை அரசு கேபிளிலிருந்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அது முதல்வருக்கு தெரியுமோ, அரசு கவனத்திற்கு போச்சோ இல்லையோ தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் செய்தி துறையில் இருந்தவர் பழனிசாமி அதிகார ஆணவத்தின் பேரில் டெபேட் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நாங்கள் ஆள் அனுப்ப மாட்டோம், புகழேந்தியை கூப்பிடாதீங்கன்னு சொல்கிற நிலைமைக்கு போயிட்டாங்க பயந்துக்கிட்டு. ஏன்னா அவங்க அந்த தொழில் பார்க்குறாங்களா வேற தொழில் பார்க்குறாங்களா எனக்கு தெரியாது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. இந்த நிலையிலே நான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதியும் பேசியும் தான் அந்த இயக்கத்தை வளர்த்தார்கள். அவர் வழியிலே தான் எல்லோரும் அந்த எழுத்துக்கு மரியாதை கொடுத்த இந்த அரசாக அதை மாண்புமிகு முதல்வர் எல்லோரும் போற்றக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அதை பெரிதுபடுத்தி சொல்லி வருகிறார். எழுத்துரிமைக்கு உரியவர்களாக அதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அன்பார்ச்சுனேட் இதை ஏன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆகவே ஊடகங்கள் இப்பொழுது போட்டி போட்டுட்டு செய்திகளை முந்தி தருவதிலே மின்னல் வேகத்திலே போய் கொண்டிருக்கிறது. ஆகவே அதில் வந்து இப்போ புதிய தலைமுறை என்ன பெரிய தப்பு பண்ணிடுச்சுன்னு எனக்கு தெரியல. அதனுடைய செய்தி ஆசிரியர் சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூ மிக பொதுவாக இருந்தது, தமிழக அரசையும் பாராட்டி இருந்தது. ஆகவே தமிழக அரசுக்கு அவர்கள் எதிரானவர்கள் அல்ல. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் ஏன் துண்டிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கேள்வி. அதற்காக அந்த புதிய தலைமுறையில் துண்டிக்கப்பட்ட அரசு கேபிள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஊடக நண்பர்கள் அழைத்ததின் பேரில் இங்கு ஒரு சிறிய கோரிக்கையை முதல்வருக்கு கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். அவர் கவனத்துக்கு போயிடுச்சுன்னா சரி பண்ணிவிடுவார் அதை. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே மீண்டும் கேபிள் டிவியில் நிச்சயமாக புதிய தலைமுறை தொடரும் என்பது என்னுடைய எண்ணமாக இங்கே நான் பிரதிபலிக்கிறேன், நம்புகிறேன். இது முதல்வருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். வேற என்ன கேள்வி?
சார், இந்த விஜய் வந்து தங்க பக்கம் வராருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. என்ன சார்?
எடப்பாடி பழனிசாமி பற்றி என்கிட்ட கேட்கலன்னா நீ மழையும் வராது, எதுவுமே நடக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எது கொடி தெரியுங்களா? வானோங்கி பறக்கின்ற வள்ளல் தந்த அண்ணா கொடி அல்ல, அண்ணா உருவம் பொதித்த கொடி அல்ல. எங்கும் பறக்க வேண்டும் ஒரு சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடின்னு சொல்லி தலைவர் அந்த காலத்தில் விவசாய படத்தில் பாடுவார். பல கட்சிகளின் எண்ணப்படின்னு வரும், அதில் ஒரு வரி. அந்த மாதிரி பாடி வளர்த்து கொடியை கொடுத்து கொடியை பிடித்து கொடிக்காக உயிர் நீத்த ஒரு இயக்கம் இன்னைக்கு மேடையில் நின்றுட்டு பாருங்க, அந்த கொடி பறக்குது பாருங்க, அந்த கொடி பறக்குது பாருங்கன்னு சொல்லி விஜய் கட்சியினுடைய தவெகவினுடைய கொடியை காண்பித்து இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அரசியல் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
அந்த கொடியை காட்டுறாரு. அப்போ உன் கொடி என்னாச்சு? உன் கூட பிஜேபி இருக்கு, அதை ஒத்துக்குதா? பிஜேபி கூட்டணியில தானே இருக்கீங்க நீங்க. அப்ப தவெகவினுடைய தலைவர் விஜய் என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சி எனக்கு எதிரின்னு சொல்றாரு. பாரதிய ஜனதா கட்சிக்கு எனக்கும் தான் போட்டின்னு சொல்றாரு. அந்த நிலைமை உருவாகி கொண்டிருந்த நேரத்தில் இந்த கரூர் இன்சிடென்ட் ஆயிட்டு. ஸோ நீ எந்த தைரியத்தில் பிஜேபியும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த கொடியை காமிச்சு அதுதான் வானோங்கி பறக்குதுன்னா அப்ப ADMK கொடி படுத்துருச்சா? பழனிசாமி புத்தி இருக்கா? கடைசியில் இருந்தாலும் செக் பண்ணா அவன் ADMK பனியன் போட்டுட்டு இருக்கான். தங்கமணி கொடுத்த பனியன் எல்லாருக்கும் திருச்செங்கோடில் அந்த பனியனை போட்டுட்டு ADMK காரனை தவெக கொடியை பிடிக்க சொல்றது. அமித்ஷாஜி ஹோம் மினிஸ்டர் வந்தால் ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வந்தோடனே ஆயிரக்கணக்கில் சேர்த்து பிஜேபி கொடியை பிடிக்க சொல்றது. சொந்த கொடி போச்சே சார். ஊரில் இருக்க கட்சி கொடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு எவ்வளவு கேவலம் பாருங்க. அது சொந்த கட்சிக்காரனை விட்டு அடுத்த கொடியை பிடிக்க சொல்ற அவமான நிலை இன்றைய தினம் ஏற்பட்டிருக்கு. பேசாம பழனிசாமிக்கு ஒசூர்லேருந்து நான் என்ன சொல்றேன்னா, பழனிசாமி ஒரு பெட்டர் ஐடியா கொடுக்குறேன். உனக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுக்குறேன். உன் சகாக்கள்லாம் இருக்காங்கல்ல, இந்த ஜால்ராக்கள், பக்கத்தில் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாரும் ஊர்வலமாக போங்க. அது என்ன இந்த விஜய் இருக்கிற இடம் எனக்கு தெரியாது. அவரை சென்னையில் அது எந்த இடம்? அது பனையூர். பனையூர் சொல்கிறாங்கல்ல, அந்த பனையூருக்கு போய் ஊர்வலமாக போங்க. நாதஸ்வரம், மேளம், பிபிலாம் ஊதிட்டு போனீங்கன்னா அப்புறம் எதிரில் அந்த டோர்கிட்ட போனீங்கன்னா அவர் கிடைக்க மாட்டார். அவர் யாருக்கும் கிடைக்கிறது இல்லை, கிடைக்கவும் மாட்டார். வர்றதெல்லாம் புரளி செய்திகள். ஆகவே நேராக போய் இந்த டோருக்கு முன்னாடி காலில் விழுந்துருங்க. வடிவேலு இரண்டாம் புலிகேசியில் வாரு போருக்காக போறேன்னு சொல்லி அப்புறமா தியாகு வருவார் குதிரையில் வாடா வெளியில் அப்படின்னு. அவர் சரண்டரை வெள்ளக்குடியை காமிச்சிட்டு வந்து காலில் விழுந்துருவார். அப்புறம் தூ காலிலே விழுந்துட்டான் வாடா போகலான்னு வாபஸ் போவார். அது மாதிரி அந்த டோரில் போய் காலில் விழுந்து எங்களுக்கு கூட்டணி வேணும்னு கேட்டால் பழனிசாமி அப்பயாவது மனம் இறங்கி வராரான்னு விஜய் தெரிஞ்சுக்கலாம். அப்பயாவது உனக்கு தென்படுறாரா விஜய்ன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு பின்னாடி விஜய் ஒரு சமயம் கூட்டணி சேர்ந்து அவர் முதலமைச்சர் ஆனார்னா நீ விளையாட்டுத்துறை அமைச்சர் உனக்கு கிடைக்குமான்றது சந்தேகம். அதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுக்கோ. ஆகவே அதிமுகவை அழித்து கொண்டிருக்கின்ற ஒரு பிறவியாக இன்றைய தினம் நான் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆகவே கரூரை பொறுத்தவரை நேத்தி நடந்தது நான் உண்மையை சொல்றேன். அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட் டீம் SIT போடுறதுக்கு அரசு ஒப்புக்கொள்ளவில்லை. வழக்கு மன்றத்தில் நான் இருந்த அடுத்த கேஸ் என்னுடைய கேஸ் பெருமாநல்லூர்ல ஒரு ஆக்சிடென்ட், பொள்ளாச்சி ஜெயராமனுடைய மகன் ஆக்சிடென்ட் பண்ணி பொண்ணுங்களோட வந்த கேஸு. இந்த முதல்வரே பேசியிருக்கார், அன்றைய எதிர்கட்சி தலைவர். அந்த வழக்கு அடுத்து வந்தது. அது முன்னாடி இந்த வழக்கு வந்துருச்சு, விஜய் வழக்கு. அப்போ SIT போடுறதுக்கே கவர்மெண்ட் விடலை. ஏன்னா நீதிபதி அருணா ஜெகதீசனை போட்டிருக்குங்கிறதெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. நீதிபதி கேட்கவே இல்லை. Don't dictate me, I am டிக்டேட்டிங்னு ஆரம்பிச்சிட்டார் அவர். ஆகவே அப்படிப்பட்ட உத்தரவை நீதிபதியே பிறப்பிக்கிறார். இதையெல்லாம் மகேஸ்வரி நேற்றைய தினம் நீதியரசர் சுப்ரீம் கோர்ட்ல கேட்டிருக்காங்க. ஆகவே அங்க எப்படிங்க செப்பல் வருது?
அது எப்படிங்க நியாயப்படுத்தி பேச முடியும்? இப்போ முதல்வர் வர்றாரு, செப்பல் எடுத்து ஒருத்தர் வீசிட்டு தப்பிச்சு போயிடுவானா? நான் கேட்குறேன். வேற கட்சிகள் இங்கேயே ஆகட்டும், ஒசூர்ல ஒரு லீடர் வர்றாரு, அவர் முன்னாடி செருப்பை விட்டுறிஞ்சிட்டு அவங்கன்னு தப்பிச்சு போயிடுவானா? எப்படிங்க அதெல்லாம்? அங்கேருந்து திட்டம் போட்டு உள்ள செருப்பு ஒருத்தனை வீச சொல்லி அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடந்திருக்கு உள்ளார. ஆகவே என்னை பொறுத்தவரை நான் அன்போடு முதல்வரிடம் கேட்டுக்கொள்கிறேன், கள்ளக்குறிச்சி நான் பிறந்த ஊர், அங்கே போய் சுட்டுத்தலை சொன்னேன் இந்த கள்ளசாராயம் வித்தவன்லாம். நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், சிபிஐ கொடுத்தோம்ல, பொள்ளாச்சி விஷயத்தை சிபிஐ கொடுத்து உடனடியாக தீர்ப்பு வந்துச்சு இல்லை, ஆட்சி வந்த உடனே கள்ளக்குறிச்சி கேஸையும் கொடுத்தாச்சு இல்லை, அப்பம்புள்ள லாக்அப் டெத் கேஸ், இப்போ இருக்க லாக்அப் டெத் கேஸ் எல்லாத்தையும் சிபிஐ கொடுத்துருக்கோம்ல, இதையும் கொடுத்துருங்க. ஏன் யோசனை பண்ணணும்? நம்ம மேலே எந்த தப்பும் இல்லை. திரு செந்தில் பாலாஜி இதில் தலையிடவில்லை. செருப்பை வீசியவர் வேறு யாரோ, ஒரு எந்த கட்சியும் சாராதவர். அங்கே நெரிச்சல்ல தள்ளு முல்லையே விஜய் வர்றதுக்கு முன்னாடியே செத்து போன கதையெல்லாம் இல்லை அப்படின்னு நமது கூற்றுப்படி நாம் சொல்லுகின்றபடி பார்த்தால் இப்படி handed over to CBI, Central Bureau of Investigation கொடுத்துருங்க, பிரச்சனையே சால்வ் ஆகிடும், ப்ராப்ளமே கிடையாது, எல்லா உண்மைகளும் வெளியில வரட்டும். ஆகவே அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் வளர்ந்து வருகின்ற நேரம், இவ்வளவு அப்போ திரும்பி போயிருந்தா ஆஸ்பத்திரியில் ஒரு கூட்டம் ஏறி இருக்கும், அப்போ மறுபடியும் டாக்டர் செத்தாரு, நர்ஸு செத்தாரு, 10,000 பேர் உள்ளே போனாங்கன்னு இன்னொரு கதை வந்திருக்கும். இப்போ ஃப்ரீயாக இருக்கு, தயவு செஞ்சு போங்க. இந்த புஸ்ஸி ஆனந்த் அவங்கெல்லாம் ஆன்டிசிபேட்டரி பெயில் போடாதீங்க சார். 41 பேர் செத்து போயிட்டாங்க. நம்ம சாகிறதுக்கு ரெடியா இருக்கணுங்க. ஒரு கட்சிக்கு வந்துட்டோம், எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும். தமிழ் போராட்டத்துக்காக கர்நாடகா மண்ணில் நான் இருந்திருந்தா போட்டிருப்பான் வீட்டில், ரத்தம் சிந்தி இருக்கேன் நான். எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறோம் நாம், சுதந்திர போராட்டம், மொழி போராட்டம்னு. என்னதுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் போ, என்ன பண்ணுவோம் பார்த்துருவோம். 41 பேர் சாகும்போது நம்ம சாகக்கூடாதா? ஆகவே அங்கே நேரடியாக செல்ல வேண்டும் என்பது வேண்டுகோள். ஆகவே ஆன்டிசிபேட்டரி பெயில போட்டீங்கன்னா கோர்ட் வந்து என்ன பண்ணும், அப்புறம் டிஸ்மிஸ் பண்ணிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை அரெஸ்ட் பண்ணிவிடுவான். தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்கிட்ட கதை இது. This not issue. ஆகவே விஜய் அவர்கள் நேரடியாக சென்று அவர்களை சந்திக்க வேண்டும், உதவ வேண்டும். அதன் மூலம்தான் அவர் அரசியலில் மேலும் மேலும் வளர முடியும். ஒன்று. ரெண்டாவது, சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு முதல்வர் பரிந்துரை செய்தால் நாடு போற்றும் பாராட்டும், உண்மைகள் வெளியிலே வரும்.
விஜய் வந்து இப்ப கூட்டணியில அதிமுக பாஜக கூட்டணியில சேருவதற்கான வாய்ப்பு
சார், இவன் பழனிசாமி நம்பிலாம் எந்த விஜயும் வரமாட்டாங்க சார். பழனிசாமிக்கு கூட்டணிலாம் கிடையாது. எப்போ அங்கே எங்கே பார் கொடி பறக்குது, இன்னொரு கொடியை பாராட்டுற மனுஷன் ஒரு தலைவரா உண்டா? பிள்ளையார் சுழி போட்டன்றாரு. தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மாவும் என்னைக்காவது பிள்ளையார் சுழி போட்டன்னு பேசுறது உண்டா?
அங்கங்க பேனர் போட்டுருக்காங்க சார்.
என்னன்னு இவங்களே சார் காசு கொடுத்தா தான் சொல்லிட்டேனே, ADMK பனியனை போட்டுக்கிட்டு அந்த பையன் அந்த கொடியை பிடிச்சிட்டு நிற்குது.
விஜய் எடப்பாடி
அது காசு கொடுத்து இவங்களே செட் பண்றானுங்க. எப்படியாவது காலில் விழுந்தாலாவது யாராவது வருவாங்களான்னு பார்த்தா அப்பயும் வரமாட்டாங்க. கவலைப்படாதீங்க, இது எப்படியோ போவோம். அவர் நேராக விஜய் செயல். ஆகவே இதை வந்து இந்த கட்சியை அழிப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்கிறாங்க சார். ரோட் ஷோ நடந்துச்சு, இந்த இன்சிடென்ட் நடக்கக்கூடாது, இனி ரோட் ஷோ வேணான்னு மதுரை கோர்ட்டு சொல்லுது. இவ்வளவும் அட்வைஸ் பண்ண பின்னாடியே எப்படி சார் ரோட் ஷோ போறாரு இவர்? இந்த கவர்மெண்ட் பழனிசாமிக்கு எப்படி சார் அனுமதி கொடுக்குது ரோட் ஷோக்கு? மறுபடியும் இப்படி ஒரு இன்சிடென்ட் ஆனா என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் எப்படி ரோட் ஷோ நடக்குதுன்னு கேட்கிற தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சரையும் பார்த்து. முதலமைச்சருக்கு செல்ல பிள்ளையா இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எந்த கோர்ட்டு இனிமேல் ரோட் ஷோக்கு அனுமதி தராது. போறோம் நாங்க, பிஎல் போடுறோம். ஆகவே ரோட் ஷோவை நிறுத்துங்க தயவு செஞ்சு. எங்கேயாவது போய் மைதானத்தில் நடத்திட்டு கூட்டத்தை தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா வந்து ஹெலிகாப்டர் முடியாத போய் இறங்கி ஸ்டேஜை நோக்கி போய் மீட்டிங் நடத்திட்டு போன காலங்கள் எவ்வளவு. இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சுதான் பண்றதில்லை. தலைவர் ஆமா பெண்கள்லாம் முன்னாடி போங்க, ஆண்கள் கூட்டம் முடிஞ்சது பின்னாடி போங்க அப்படின்னு பிரிச்சு விட்டு போவார். செவிலேறி குச்சி தான் ஸ்டேஜுக்கு வருவார் தலைவர். ஆகவே இதையெல்லாம் இந்த அரசு பின்பற்ற வேண்டும். பழனிசாமி நினைச்சதெல்லாம் பேசுறார். இந்த முதலமைச்சரை அசிங்கமாக அவன் இவன் பேசுறார். அதுக்கு ரோட் ஷோவுக்கு இந்த கவர்மெண்ட் பர்மிஷன் தருது. நான் உண்மையை சொல்றேன், உதயநிதி ஸ்டாலின் சொன்னது போல பழனிசாமி என்கின்ற முட்டாள் இருக்கின்ற வரை இந்த அரசு நிரந்தரமாக ஆட்சி கட்டிலே இருக்கும். அதுதான் அவங்க ஆசை. ஆகவே பழனிசாமி மாறிட்டா அவங்களுக்கு கஷ்டம். இதுதான் உண்மை
சார், விசிகா தலைவர் திருமாவளவன் அவங்க வந்து கார்ல மோத போனாங்கன்னு அந்த விவகாரத்துல பிஜேபியும் ஆர்எஸ்எஸ் பின்னாடி இருக்குன்னு சொல்லி
சார். அது சும்மா வேணும்னு சார். நான் அதை நல்லா அந்த வீடியோ பாருங்க. அது வரைக்கும் நின்றுட்டு இருந்துட்டு அவர் அண்ணன் திருமாவளவன் வரும்பொழுது இந்த வண்டியை கிராஸ்ல விட்டா. நான் பார்த்தேன், அந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்தேன். அவர் அப்படிப்பட்ட நபரே அல்ல. ஒருத்தரை போய் கலாட்டா பண்றது, அடிக்கிறது, திட்டுறது அதை செய்யவே மாட்டார் திருமாவளவன் அவர்கள். நான் பழகியவன், அன்பு சகோதரர், அவர் செய்ய மாட்டார். அவரே அவருடைய பேஷன்ஸை லூஸ் பண்ணிக்கிட்டு ஏன்டா இது மாதிரி வந்து நீயே இடிச்சிட்டு கலாட்டா பண்றன்ற கேட்குற அளவுக்கு தான் அந்த ஆள் நடந்திருக்காரு. அது பிஜேபி ஏதாவது கையில் கிடைக்குமான்னு பார்க்குது. ஆகவே அதை மிகைப்படுத்தி ஏதாவது திட்டுனா இப்போ ராஜாவுக்கு திருமாவளவன் தான் கிடைச்சிருக்காரு இப்போ திட்டுறதுக்கு. ஆகவே இது அவங்க தொழில். ஆகவே இது போன்ற ஒரு தலைவர்கள் போகும்போது வழி விட்டு போகணும், போய் இடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்புறம் அடிச்சிட்டாங்க, கலாட்டா பண்ணிட்டாங்க.
இப்ப கரூர்ல உயிரிழந்த 41 பேருக்கு விடுதலை சிறுத்தை சார்பில் 50,000 ரூபாய் நிதி கொடுத்துட்டு இருக்காங்க. மற்ற கட்சிகள்லாம் முன்வராது.
மற்ற கட்சிகள்லாம் இல்லை சார், நான் பாராட்டுகிறேன். எங்கேயோ அமர்ந்திருக்கின்ற ராஜீவ்காந்தி காங்கிரசினுடைய தலைவர் நீங்கள் 2 கோடி ரூபாய் கொடுத்தார். இந்த நாட்டினுடைய பிரதமர் அந்த இறந்தவர்களுக்கு ஒரு இழப்பீடாக அவர் 2-2 லட்சத்து ரூபாயை கொடுத்தார். பாரதிய ஜனதா கட்சி, காங்கிரஸ். நல்லா கவனிங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்ப அண்ணன் திருமாவளவன் 1 2 3 ஆச்சு. கமலஹாசன் போனார், நேரடியாக போய் ஒவ்வொரு லட்சம் ரூபாயை போய் கொடுத்துட்டு வந்தார். ஒரு 4 கட்சி ஆச்சு. இப்போ எல்லாரும் கொடுத்துட்டாங்க போனவங்கெல்லாம். தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்கள் இறந்து போனார்கள் என்ற சோகத்தில் மூழ்கிய விஜய் அவர்கள் 20 லட்சம் ரூபாயை தூக்கி கொடுத்துட்டார். அறிவிச்சிருக்கார், கொடுக்க போறாரு. கொடுக்காத ஒரே ஒரு அயோக்கிய திருடன் மொல்ல மாதிரி நாட்டை ஏமாத்தி அரசியல் பண்ணிட்டு அம்மா பணத்தையும் தலைவர் பணத்தையும் எங்க பணத்தையும் வச்சுக்கிட்டு கொடுக்காத ஒரே ஆள் பழனிசாமி. பணத்தை வச்சு பாலிடிக்ஸ் பண்றதை விட இதை விட கேவலமான பாலிடிக்ஸ் இருக்காது. நல்ல கேள்வியை கேட்டீங்க. அண்ணா திமுகவிலிருந்து 10 பைசா கூட இதுவரை இந்த பழனிசாமி கூட ரொம்ப சாப்பாட்டு கஷ்டப்படுறானுங்க பாருங்க. பக்கத்தில் இருக்க சகாக்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம், இங்க கூட ஒரு அமைச்சர் பெரிய ஹோட்டலில் கட்டியிருக்காரு முன்னாள் அமைச்சர். எல்லாம் சாப்பாட்டு கஷ்டங்க, பணம் இல்லை. அவ்வளவு கோடியை வச்சுக்கிட்டு மனசு வராத அயோக்கியனுங்க அவரு. ஞாபகம் வச்சுக்கணும். கேட்ட கேள்விக்கு நன்றி. இது கொடுக்காதது பழனிசாமி ஒருவர் தான். அவருக்கு மனசு வராது, கொள்ளையடிக்க தான் தெரியும். அவர் கொடைவள்ளலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மா போல அட்சய பாத்திரமாக மாற மாட்டார்.